இன்றைக்கு தேசிய கட்சின்னு பார்க்கும்போது ரெண்டு கட்சி தான் இருக்குது. ஒன்று காங்கிரஸும் ஒன்று பாரதிய ஜனதா கட்சி. இரண்டு கட்சி தான் மாறி மாறி மத்தியில் ஆட்சிக்கு வருது. நாங்கள் கூட்டணின்னு எந்த தேசிய கட்சியில் வச்சாலும் அது வெற்றி பெற்ற பிறகு அது தேசிய அளவில் ஒரு முடிவு எடுக்கின்ற பொழுது மாநிலத்தில் நம்ம பாதிக்கப்பட்டா கூட அவர் இடத்துல எடுத்து சொல்ல முடியல, நாடாளுமன்றத்திலையும் பேச முடியல. அதற்கு கூட்டணி தர்மம் இடையில தடுக்குது, சுதந்திரமா செயல்பட முடியல. இன்றைக்கு காவிரி பிரச்சனையை எடுத்துக்கங்க, அவர் வந்து நியூட்ரலாக தான் பாக்குறாங்க, நம்முடைய உரிமையை மீட்க முடியல. அப்போ நம்முடைய விவசாயிகள் பாதிக்கிறாங்க. நான் AIADMK பொறுத்த வரைக்கும் ஒரு ரீஜனல் பார்ட்டி. மற்ற இடத்துல நாங்கள் மற்ற மாநிலத்தில் எங்களுடைய அமைப்பு இருந்தால் கூட இங்கதான் பிரதானமா எங்களுடைய அமைப்பு இருக்குது. காவிரி நதிங்கிறது ஒரு ஜீவ நதி. அந்த நதியுடைய பிரச்சனை வருகின்ற பொழுதெல்லாம் அப்படியே தட்டி தட்டி கழிச்சிடுறாங்க. உச்ச நீதிமன்றத்துல தீர்ப்பு வந்தது, காவிரி நதிநீர் பிரச்சனை தீர்ப்பு வந்தது. அந்த தீர்ப்பை அமுல்படுத்துவது கூட கூட்டணியிலிருந்து காலதாமதம் செஞ்சாங்க. அப்ப மக்கள் என்ன நினைக்கிறாங்க, இங்க எங்களை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த மக்கள் தமிழ்நாட்டு மக்கள், தமிழ்நாட்டின் சார்ந்த பிரச்சனை. அப்போ அது பாதிக்கப்படும் போது நாங்கள் குரல் கொடுக்க முடியல, எவ்வளவு தூரம் நாங்க முயற்சி பண்ண முடியல. ஆனா கூட்டணியில் இருந்துகிட்டே தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமைகளை காக்க வேண்டும் என்பதற்காக விவசாயியுடைய பிரச்சனை என்ற காரணத்தால ஒட்டுமொத்த தமிழ் மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கின்ற விதமாக அன்றைய இருந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நாடாளுமன்றங்கள் முப்பத்தி ஏழு பேர் தொடர்ந்து இருபத்தி ரெண்டு நாட்கள் உச்ச நீதிமன்ற தீர்ப்பை அமுல்படுத்த வேண்டும் என்று நாடாளுமன்றத்திலே அழுத்தம் கொடுத்த காரணத்தினால் மத்திய அரசு நாங்கள் வைத்த கோரிக்கையை ஏற்று காவிரி மேலாண்மை ஆணையம் காவிரி நீர் முறைப்படுத்த குழு அன்று அமைச்சது. இப்படி கூட்டணி இருக்கும் போதே இவ்வளவு கஷ்டம் எங்களுக்கு. இதனால மாநில சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும்போது எங்களால சுதந்திரமா செயல்பட முடியல. அதனாலதான் நாங்க கூட்டணியிலிருந்து பிரிஞ்சு இருக்கிறோம். ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் தான் எங்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. அவருடைய பிரச்சனை தீர்க்கதான் எங்களுடைய முதன்மையான வேலை. ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.